உங்கள் எழுச்சி தமிழர் தொலைக்காட்சி.
வணக்கம். இன்றைய செய்திகள். திருச்சி அரியமங்கலம் தெற்கு உக்கடை ரஹமத் பெண்கள் மதரசாவில் உள்ள குலாம் மைதீன் நினைவரங்கத்தில் இலவச கண் பரிசோதனை முகாம் நடைபெற்றது. இக்கருத்தரங்கை உன்ன பாரத் அபியான் திட்டத்தில் ஜமால் முகமது கல்லூரி சமூக மேம்பாட்டு திட்டம் மற்றும் தி ஐ ஃபவுண்டேஷன் கண் மருத்துவமனை இணைந்து முகாமை நடத்தின. இம்முகாம் ரஹமத் பெண்கள் மதரசா தலைவர் ஷாஜகான் முன்னிலையில் நடைபெற்றது. இதில் பள்ளிவாசல் நிர்வாகிகள் மற்றும் ஜமால் முகமது கல்லூரி பேராசிரியர்கள் மற்றும் கல்லூரி மாணவர்கள் மற்றும் தி ஐ ஃபவுண்டேஷன் கண் மருத்துவமனை மருத்துவர்கள், ஊழியர்கள் கலந்து கொண்டனர். இதில் சுமார் 100க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் முகாமிற்கு வந்து பயனடைந்தனர். நன்றி.
ஜமால் முகமது கல்லூரி கல்வியிலும் சரி, விளையாட்டுத் துறையிலும் சரி, கலை சார்ந்த துறையிலும் சரி, எல்லா துறைகளிலும் சாதனை படைத்திருக்கக்கூடிய ஜமால் முகமது கல்லூரியில் சமூக பணியை சார்ந்த மாணவர்களுக்கு ஆர்வத்தை ஊக்குவிக்க வேண்டும் என்பதற்காக உருவாக்கப்பட்ட உன்னத உயரிய திட்டமான ஜமால் முகமது கல்லூரி சமூக மேம்பாட்டு திட்டம். அந்த திட்டத்தின் வாயிலாக கல்லூரியில் பயிலக்கூடிய மாணவர்கள் 3 ஆண்டு காலங்களில் ஒவ்வொரு ஆண்டும் ஒரு நாள் நிச்சயமாக கல்லூரியை சுற்றி இருக்கக்கூடிய கிராமங்களுக்கு, அந்த பகுதிகளுக்கு சென்று சேவை மனப்பான்மையை வளர்த்துவதற்காக சேவை செய்யக்கூடிய ஒரு பணியாக இன்று திருச்சி ஜமால் முகமது கல்லூரியில் பயிலக்கூடிய மாணவர்களாகிய ஒரு 120 பேருக்கு மேலாக நம்மளது தெற்கு உக்கடை, திருச்சி அரியமங்கலத்துக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய தெற்கு உக்கடையில் முகாமிட்டு கண் பரிசோதனை முகாம், வாக்காளர் பரிசோதனை வாக்காளர் திருத்த முகாம் மற்றும் ஆதார் அடையாள அட்டை திருத்த முகாம் மற்றும் இந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்களுடைய வாழ்வியல் குறித்த கணக்கெடுப்பு மற்றும் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்களுடைய கல்வி நிலை போன்ற எல்லா விஷயங்களையும் ஆராய்ந்து சுத்தம், சுகாதாரம் மற்றும் பெண் குழந்தைகளை பாதுகாத்தல் போன்ற எல்லா விழிப்புணர்வு பிரச்சுரங்களும் மாணவர்களாக தயாரிக்கப்பட்டு கல்லூரியினுடைய ஜமால் முகமது கல்லூரி சமூக மேம்பாட்டு திட்டத்தின் வாயிலாக இந்த பணி இங்கு நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த திட்டத்தில் ஏறத்தாழ சுமார் பொதுமக்களாக இருக்கக்கூடிய ஒரு 120க்கு மேற்பட்ட ஆண்களும் பெண்களும் கலந்து பயனடைந்தார்கள். இந்த முகாமுக்கு, கண் பரிசோதனை முகாமுக்கு திருச்சி ஐ ஃபவுண்டேஷன் மூலியமாக இந்த முகாம் நடைபெற்று சிறப்பாக நிறைவேறியிருக்கிறது. இந்த முகாமுக்கு இந்த தெற்கு உக்கடை பள்ளி ரஹமத் பள்ளியினுடைய அனைத்து நிர்வாகிகளும் முத்தவள்ளி உட்பட அனைத்து நல்லுள்ளங்களும் உதவியிருக்கிறார்கள். நன்றி. இந்த திட்டத்தினுடைய ஒருங்கிணைப்பாளராக முனைவர் முகமது ரஃபீக் பொருளியல் துறை சார்ந்தவராக இருக்கிறார். அவரோடு உன்னத் பாரத் அபியான் என்ற திட்டத்தின் ஒருங்கிணைப்பாளராக முனைவர் ஷேக் ஃபரீத் ஆகிய நான் முதுகலை சமூக பணித்துறை சார்ந்து இருக்கிறேன். மற்றும் இதர ஆசிரியர்கள், இந்த பகுதியினுடைய பள்ளிவாசனுடைய முத்தவள்ளியாக எஸ் எஸ் ஷாஜகான் அவர்கள் இருந்து கொண்டிருக்கிறார்கள். வேறு.
இந்த சேனல் மக்களுக்காக செயல்படுகிறது என்று நீங்கள் நம்பினால், வாய்ப்பிருந்தால் எங்களுக்கு முடிந்த உதவியை செய்யுங்கள்.